தமிழகத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட, ஆனால் கூட்டணி இல்லை இல்லை என்று கூறிக்கொண்டே கள்ள கூட்டணி வைத்திருந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது வெளிப்படையாக முழுக்க நனைந்த பின் முக்காடு எதற்கு என்பது காரணமாக கூட்டணி பற்றிய அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. பாஜக தலைமை அஇஅதிமுகவுடன் கூட்டணி தொடர விரும்பியதாகவும், ஆனால் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியிலிருந்து விலக முடிவெடுத்ததாகவும் பாஜகவின் மூத்த தலைவர்கள் தெரிவித்தார்கள். இந்த முடிவு திடீரென்று எடுக்கப்பட்டதல்ல, பல மாதங்களுக்கு முன் திட்டமிடப்பட்டதாகவும் பாஜக தலைவர் தெரிவித்தார். சிறுபான்மையினர் ஓட்டுகளை இழக்கும் அம்சம் இருப்பதனால் அதிமுக சேர்ந்த தலைவர்கள் பலர் பாஜகவிடமிருந்து பிரிந்து நிற்பதுதான் சரியான செயலாக இருக்கும் என்று எண்ணியதனால் அது போன்ற கூட்டணி விலகல் இருந்ததாகவும் தெரிவிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் அஇஅதிமுக பாஜக கூட்டணி போ சேர்ந்தே போட்டியிட்டாலும் கடுமையான தோல்வியை சந்தித்தது. அதிமுக எழுபத்தைந்து இடங்களிலும் பாஜக இருபது இடங்களில் போட்டியிட்டு நாலு இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. இந்த தோல்விக்கு ஒன்றிய அரசின் குடியுரிமை திருத்த சட்டம், வேளாண் சட்டங்கள் மற்றும் தமிழ்மொழி பண்பாடு சிறுபான்மையினர் எதிர்ப்பான மசோதாக்களும் சட்டங்களும் தான் காரணம் என்று அதிமுக சார்பில் பலர் எண்ணினார்கள். உண்மையான நிலையும் அதுதான் என்று மக்கள் அவர்களுக்கு தெரிவித்தனால் அதிமுக நிர்வாகி பாஜக விட்டு தங்கள் கட்சியை விலக்கி வைத்திருந்தார்கள். கூட்டணி முறிவு ஏற்பட்டது. இந்த முடிவை எடப்பாடி பழனிசாமி வேறு வழியின்றி தொண்டர்களின் ஒருமித்த கருத்தின் முன்பில்தான் எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுக நிர்வாகிகளை தனது பாஜக கட்சியில் இணைக்கும் முயற்சிகளை பாஜக தொடர்ந்து மேற்கொண்டுள்ளது. எடுத்துக்காட்டாக கரூர் மாவட்டத்தில் அதிமுக முன்னாள் நிர்வாகியான வி வி செந்தில்நாதன் பாஜகவில் இணைந்ததால் கட்சி பாதிக்கப்பட்டது. இருந்தாலும் ஜெயலலிதா காலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் தனித்தான் என்றது. அதுபோன்றே தற்போதும் நாங்களும் தனித்திருப்போம் என்று அதிமுக தலைவர்கள் தெரிவித்து வந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் இந்த கூட்டணி மேலும் வலுவிழக்கும் என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக இடையே போட்டி இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அண்ணாமலை போன்ற பாஜக தலைவர்கள் தமிழகத்தில் பல செயல்களை செய்கிறார்கள். ஒன்றிய அரசின் கொள்கைகளை அவர்கள் வலிந்து திணிப்பதினால் தமிழ்நாடு மக்களின் ஆதரவை பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது. அஇஅதிமுக பாஜக கூட்டணி பெரும்பாலான அதிமுக தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிரான கூட்டணி.
இப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக.
அதிமுக தலைவர்கள் தங்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஊழல் முறைகேடுகளிலிருந்து தங்களை பாதுகாக்கவே கட்டாயத்தின் பேரில், மிரட்டலின் பேரில் வேறு வழியே இல்லாமல் உருவான கூட்டணி தான் பாஜக அதிமுக கூட்டணி என்பதுதான் அதிமுக உள்ள அடிமட்ட தொண்டர்களின் எண்ணமாக இருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட. இந்த கூட்டணி எத்தனை நாளைக்கு சேர்ந்தாலும் அது அதிமுகவுக்கு தான் அழிவை தேடித்தரும். இதில் பாஜகவுடன் கூட்டணி செய்வதனால் ஒன்றிய அரசின் செயல்களுக்கு பக்கப்பாட்டு பாடுவதன் மூலம் அதிமுக தனது செல்வாக்கை மேலும் மக்கள் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து இழக்கும் நிலைதான் ஏற்படும். அது அதிமுகவுக்கு முடிவு கட்டும் நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். பாஜகவை வளர்க்கும் நிலைக்கும் சென்றுவிடும். அதிமுக தொண்டர்களை பாஜக தன்னுடன் சேர்த்து கொள்ளும். ஏற்கனவே பாஜகவுடன் வட மாநிலங்களில் கூட்டு சேர்ந்த கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அழிந்துதான் போயிருக்கிறது. இதை எடப்பாடி பழனிசாமி தெரிந்தே இருந்தாலும் வேறு வழியின்றி தான் செய்த ஊழல்கள் முறைகேடுகளிலிருந்தும் கொடநாடு கொலை வழக்கிலிருந்தும் தப்பிக்க கட்சியையே அழிவு பாதைக்கு கொண்டு சென்று விட்டார் என்றும் அதிமுக எம்ஜிஆர் காலத்து தொண்டர்களும் உண்மையான தொண்டர்களும் மிகவும் வருத்தத்தில் இருக்கிறார்கள், கவலையில் இருக்கிறார்கள்.